ஹாய் வணக்கம் நண்பா நண்பீஸ். 2026 பிறந்துட்டு பொங்கலையும் முடிஞ்சிருச்சு. இந்த வருஷம் மத்திய அரசு ஊழியர்கள் மற்றும் ஓய்வூதியதாரர்களுக்கு ஒரு பொற்காலமாக அமையப்போகுதுன்னு சொன்னால் மிக இல்லை. ஏன் தெரியுமா? எல்லாரும் ஆவலாக எதிர்பார்த்துட்டு இருக்கிற 8th pay commission அமலுக்கு வரப்போகிற வருஷம்தான் இது. சம்பளம் எவ்வளோ உயரும், ஃபிட்மெண்ட் ஃபேக்டர் என்னவாக இருக்கும், குரூப் டி ஊழியர் முதல் குரூப் ஏ அதிகாரி வரைக்கும் யார் யாருக்கு எவ்வளோ லாபம் கிடைக்கும், முழுசாக இந்த வீடியோவில் பார்க்கலாம். முதல்ல ஒரு சின்ன ஃப்ளாஷ்பேக்கு. 7th pay commission பதவி காலம் போன வருஷம், அதாவது டிசம்பர் 31, 2025 முடிஞ்சு போச்சு. இப்போ 8th pay கமிஷனோட நேரம். ஏற்கனவே நவம்பர் 2025 மத்திய அமைச்சரவை புதிய ஊதிய குழுவுக்கான விதிமுறைகளுக்கு ஒப்புதல் கொடுத்துட்டாங்க. டேர்ம்ஸ் ஆஃப் ரெஃபரன்ஸ்க்கு ஒப்புதல் கொடுத்துட்டாங்க. இப்போது அந்த குழு தன்னோட வேலையை ஆரம்பிச்சிட்டாங்க. இதோட அமலாக்கம் தேதி பார்த்திங்கன்னா ஜனவரி 1, 2026. ஆனால் பட் நடைமுறைக்கு வரது 2 வருஷம் ஆகலாம். ஆனால் அரியர் அமௌண்ட்டும் சேர்ந்து உங்களுக்கு கிடச்சிரும். இப்போ எல்லார் மனசுலையும் இருக்கிற கேள்வி, என் சம்பளம் எவ்வளோ உயரும்? இதை முடிவு பண்ணுறதுக்கு பேர் தான் பார்த்தீங்கன்னா ஃபிட்மெண்ட் ஃபேக்டர். இது ஒன்றும் இல்லைங்க, உங்கள் பழைய பேசிக் சம்பளத்தை இந்த நம்பரில் பெருக்குனா புதிய சம்பளம் வரும் சொல்கிறாங்க. அதுதான் பார்த்தீங்கன்னா இந்த ஃபிட்மெண்ட் ஃபேக்டர். 7th pay கமிஷனில் இந்த ஃபிட்மெண்ட் ஃபேக்டர் பார்த்தீங்கன்னா 2.57 மடங்காக இருந்துச்சு. இப்போது 8th pay கமிஷனில் இது 1.83லேருந்து 3% வரைக்கும் இருக்கலாம் சொல்கிறாங்க. ஆனால் நிபுணர்கள் என்ன கணிக்கிறாங்கன்னா, யதார்த்தமாக பார்த்தா 2.15% வரைக்கும் இருக்க வாய்ப்பு இருக்குன்னு சொல்கிறாங்க. ஸோ 2.15 வச்சு தான் நம்ம கணக்கு போட்டு பார்க்கலாம். அரசு ஊழியர்களில் மொத்தம் பார்த்தீங்கன்னா 18 லெவல்கள் இருக்குது. ஒருவேளை fitment factor 2.15 நிர்ணயிக்கப்பட்டால் சம்பளம் எப்படி உயரும் பாருங்கள். லெவல் 1 குரூப் டி எம்ப்ளாயீஸ்க்கு, இதுதான் பார்த்தீங்கன்னா ஆரம்ப நிலை ஊழியர்கள். இவங்க தற்போதைய சம்பளம் வந்து 18,000 ரூபாய். உயர்த்தப்பட்ட சம்பளம் பார்த்தீங்கன்னா 38,700 ரூபாய் வரைக்கும் இருக்குன்னு சொல்கிறாங்க. வித்தியாசம் மட்டும் பார்த்தீங்கன்னா மாதம் 20,700 ரூபாய் கூட கிடைக்கும். அதுக்கப்புறம் லெவல் 5 குரூப் சி எம்ப்ளாயீஸு தற்போதைய சம்பளம் பார்த்தீங்கன்னா 29,200 ரூபாய். இன்க்ரீஸ் பண்ணாங்கன்னா 62,780 ரூபாய் வரைக்கும் போகும். இவங்களுடைய சம்பள உயர்வு மட்டும் பார்த்தீங்கன்னா மாதம் மாதம் 33,580 ரூபாய் கூடுதலாக கிடைக்கும். லெவல் 10 குரூப் பி ஆஃபீஸர், இவங்களுடைய தற்போதைய சேலரி வந்து 56,100 ரூபாய். புது சம்பளம் பார்த்தீங்கன்னா 1,20,615 ரூபாய் வரைக்கும் இருக்க வாய்ப்பு இருக்குது. ஸோ இன்க்ரீஸ் மட்டும் பார்த்தீங்கன்னா 64,515 ரூபாய். அதுக்கப்புறம் லெவல் 15 குரூப் ஏ ஐஆர் ஆஃபீஸருக்கு தற்போதைய சேலரி ரேஞ்சு பார்த்தீங்கன்னா 1,82,200 ரூபாயாக இருக்குது. ஸோ நியூ சேலரி பார்த்தீங்கன்னா 3,91,000க்கு மேலே கிடைக்கும். ஸோ டிஃப்ரென்ஸ் மட்டுமே பார்த்தீங்கன்னா 2 lakhs மேலே போகும். அதுக்கப்புறம் லெவல் 18 கேபினெட் செக்ரட்டரி ரேங்கில் இருக்கவங்க, இவங்க தான் வந்து உச்சபட்ச அதிகாரிகள் கரண்ட் சேலரி பார்த்தீங்கன்னா 2,50,000 சொல்கிறாங்க. இவங்க நியூ சேலரி வந்து 5,37,500 ரூபாய் வரைக்கும் இருக்கும்னு சொல்கிறாங்க. இவங்களுக்கு கிடைக்கிற உயர்வு மட்டும் பார்த்தீங்கன்னா 2,86,500 ரூபாய் வரைக்கும் கிடைக்கும். ஸோ இதில் இருந்து என்ன தெரியுதுன்னா, லெவல் 18 இருக்கிற உயர் அதிகாரிகளுக்கு தான் மிக அதிகமான சம்பள உயர்வு கிடைக்க போகுது. அடுத்த விஷயம் பார்த்தீங்கன்னா அரியர் அமௌண்ட்டு. 7th pay commission வந்தப்போ சம்பளம் பார்த்தீங்கன்னா ஜூலை தான் மாறுச்சு. ஆனால் ஜனவரியிலேருந்தே பார்த்தீங்கன்னா அரியர் அமௌண்ட்லாம் சேர்த்து தான் கொடுத்தாங்க. அதே ஃபார்முலா தான் இப்போவும். ஒருவேளை 8th pay commission அறிக்கை தாக்கல் செய்ய 2027 ஏன் 2028 ஆனாலும் கூட கவலைப்பட வேணாம். உங்களுக்கு ஜனவரி 1, 2026 தேதி முன் தேதிக்கிட்ட தான் பார்த்தீங்கன்னா அந்த இடைப்பட்ட காலத்துக்கான மொத்த தொகையும் அரியராக உங்கள் கையில் கிடைக்கும். ஸோ மத்திய அரசு சம்பளத்தை ஏற்றினா மாநில அரசும் பார்த்தீங்கன்னா சும்மா இருக்க முடியாது. குறிப்பாக நம்ம தமிழக அரசு ஊழியர்களுக்கும் இதே அளவு இல்லைனாலும் இதை ஒட்டி பார்த்தீங்கன்னா சம்பள உயர்வு கோரிக்கைகளும் அதிகமாக வலுக்கும். மேலும் சம்பளம் மட்டும் இல்லாமல் house rent allowance, travelling allowance இதெல்லாம் வந்து ஊதியத்தில் மாற்றி அமைக்கப்படும் சொல்கிறாங்க. ஸோ இது விஷயமா மத்திய அரசு பார்த்தீங்கன்னா அதிகாரப்பூர்வமாக அறிவிக்கல. ஒன்ஸ் அதிகாரப்பூர்வமாக அனௌன்ஸ் பண்ணிட்டாங்கன்னா நம்ம சேனலில் வந்து பப்ளிஷ் பண்ணுறோம். ஜஸ்ட் இது வந்து ஒரு அப்ராக்சிமேட் வேல்யூ தான். ஸோ வெயிட் பண்ணி பார்க்கலாம் மத்திய அரசு வந்து அஃபிஷியலாக அனௌன்ஸ் பண்ணுற வரைக்கும். இது விஷயமா ஏதாவது கருத்துக்கள் இருந்தால் கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். Thank you நண்பா நண்பீஸ்.